அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக நான்காவது மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த ஆண்டு இப்பொழுதுதான் ஆரம்பித்தது போல இருந்தது. மூன்று மாதத்தை நிறைவு செய்து நான்காவது மாதத்தை இரண்டாம் தேதி பார்க்க கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். தொடர்ந்து அவருக்கு அதிகமான நன்றிகளை செலுத்துவோம். தேவனுக்கு பிரியமுள்ள செயல்களை செய்வோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலும் தேவன் உங்கள் தேவைகளை சந்திப்பார். நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஷயத்தில் அற்புதங்களை செய்வார் என்பதிலே சந்தேகமில்லை. தொடர்ந்து ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் நாம் எதற்காக யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இயற்கை சேர்க்கைக்காக ஜெபிக்க வேண்டும். வெயில் தற்பொழுது அதிகமாக இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் இந்த வெயிலினால எந்த வியாதிகளும் பரவாமல் இருக்கும்படியாக, எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் எல்லா இயற்கை சேர்க்கையை கர்த்தர் மாற்றுவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு ஆகிய வசனங்கள். உமது தாசனாகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேலையும் நினைத்தருளும். உங்கள் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் என்றென்றைக்கும் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்று உம்மை கொண்டு அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீரே என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தரிடத்தில் பரிந்து பேசுகிறார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆரோன் தலைமையில அவங்க கையில கொடுத்துட்டு தேவனுடைய சமூகத்தில் நாற்பது நாட்கள் சீனாய் மலையில ஜெபித்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாவது நாளிலே மோசேயை தேவன் கீழே அனுப்புகிறார். வேத வல்லுனர் இந்த நாட்களை சொல்றாங்க. கீழே வந்து பார்த்தா ஜனங்க எல்லாம் கூட்டம் கூடி ஆரோன்ட்ட போய் அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ, பாருங்க, மோசே வர கொஞ்சம் தாமதமாயிட்டு தேவ சமூகத்துல பேசிட்டு இருக்கிறாரு. அவங்க பேச்ச பார்த்தீங்களா? அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ? சில நேரங்களில் கூட சிலர் இப்படிதான், நம்மளை கொஞ்சம் தாமதம் ஆயிட்டா போதும், சில நேரத்துல ஏதோ ஒரு காரியம் நடந்தா போதும், மரியாதை இல்லாம பேசுவாங்க. இங்க இஸ்ரவேல் ஜனங்க ஆரோன்ட்ட கூட்டம் கூடி சொல்றாங்க, மரியாதை இல்லாம பேசுறாங்க. அந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ, எங்களுக்கு தெய்வம் வேணும். ஆரோனும் பொறுத்துறாமல் ஜனங்கள்ட்ட இருக்கிற காதுல கழுத்துல இருக்கிற தங்க ஆபரணங்களை வாங்கி உருக்கி, இது பொன் கன்றுக்குட்டி வருகிறது, இதுதான் உங்கள் தெய்வம் என்று சொல்லி ஜனங்களுக்கு சொல்றான். நாளைக்கு பண்டிகை என்று சொல்லும் போதுதான் மோசே கீழே வந்து பார்த்தால் மோசேக்கு கஷ்டம். ஆகவேதான் ஜனங்களை அழிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லும் போது மோசே அவர்களுக்காக கெஞ்சி பிரார்த்திக்கிறான். சொல்லுகிறான், ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்பவர்களை நினைத்தருளுங்க, இந்த தேசத்தை சந்ததிக்கு கொடுப்பேன்னு சொன்னீங்களே, கானான் தேசத்துக்கு கொண்டு போவேன்னு சொன்னீங்களே, சுதந்திரிப்பேன்னு சொன்னீங்களே, ஆண்டவரே அதை நினைத்தருளுங்க சொல்லி மோசே கெஞ்சி பிரார்த்தித்த போது ஆண்டவர் அவர்களுக்காக பரிதாபம் கொண்டு அந்த தீங்கை செய்யாதபடி ஆண்டவர் அவர்கள் மேல் பிரியம் கொண்டார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் தவறு செய்தால் கூட பரிந்து பேசினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில அநேக நேரங்கள்ல கர்த்தருடைய பிள்ளைங்க ஆண்டவரை ஆராதிப்பதுக்கு பதிலா வேற எதையோ நம்பி போய் கொண்டிருக்கலாம். அவங்களுடைய ட்ராக் மாறி சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அழிப்பேன் என்று திட்டமிட்டாலும் நீங்களும் நானும் பரிந்து பேசும்போது தேவன் அவங்க மேல பரிதாபம் கொள்ளுவார். அவங்க மேல வர இந்த தீங்கை கர்த்தர் வராதபடி தடுத்து நிறுத்துவார். நீங்களும் நானும் பரிந்து பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக யாரு பரிந்து பேசுவது? இன்றைக்கு இந்த தேசத்தில் இருக்கிற அநேக சூழ்நிலைகள் மாற்றம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆவிக்குரிய வட்டாரங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஜனங்களுடைய சிச்சுவேஷன் மாறிக்கொண்டே இருக்கிறது. இவர்களுக்காக நீங்களும் நானும் பரிந்து பேசுவோம் என்று சொன்னால் வர இருக்கிற தீங்கு வராதபடி கர்த்தர் தடுப்பார். நீங்களும் நானும் பரிந்து பேசுவோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசே பரிந்து பேசினாரோ, நாங்களும் உம்முடைய பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுகிறவர்களா எங்களை மாற்றுங்கப்பா. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில எல்லா சிறையிருப்பையும் கர்த்தர் திருப்புவீரான்னு ஜெபிக்கிறேன். உங்க ஆளுகை உண்டாகட்டும். இந்த நாள் முழுதும் அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனிதரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.